Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். இப்போ வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்கிற வீடியோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து ஏர்போர்ட்டில் உட்காந்து கையால் சாப்பிட்டுட்டு இருக்கிற இந்த வீடியோ தான். இது பயங்கரமான சர்ச்சையாக வந்து போயிருக்கு. ஆக்சுவலி ஜஸ்பி அப்படின்ற யூசர் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பெண்ணுக்கே தெரியாமல் அந்த வீடியோவை எடுத்திருக்காங்க. தனக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பெண் வந்துட்டு கையால் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஏர்போர்ட்டில், சரிங்களா? அதை பார்த்து அவங்க என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஒரு பெண் வந்துட்டு கையால் சாப்பிட்றாங்க, நீங்களும் இப்படி தானா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட உடனே எக்கச்சக்கமான பதில் வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி நாற்பது லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. அண்ட் யாராவது இவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. எல்லாருமே இவங்களுக்கு கண்டனம் தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸாக நம்ம இந்தியன்ஸ் தான் வந்து பதில் சொல்லியிருப்பாங்க இல்லையா? கையால் சாப்பிடுவது வந்து எங்களுடைய கலாச்சாரம், அது வந்து இந்தியர்கள் வந்து வழக்கமாக பண்ணக்கூடியது, இது வந்து நீங்கள் எப்படி கேள்வி கேட்கலாம்? அண்ட் முக்கியமாக நீங்கள் வந்து ஒரு பெண்ணுடைய பர்மிஷன் இல்லாமல் அத்துமீறி அவங்கள வீடியோ எடுத்திருக்கீங்க, அது எந்த விதத்தில் உங்கள் கலாச்சாரத்தில் வந்து கரெக்டு? அது இல்லாமல் இன்னொரு யூசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மற்றவர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏன் குறுக்கிடுறீங்க? அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க வேண்டியதானே. அவங்க என்ன சாப்பிட்றாங்க என்ன பண்ணுறாங்கன்றது வந்து நீங்கள் அவங்களுக்கு தெரியாமல் வந்து ஃபோட்டோ பிடிச்சி அதை போடுறீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அநாகரிகமாக தெரியலையா? அது வந்து உங்களுக்கு வந்து தவறாக தெரியலையா? விசித்திரமாக தெரியலையா? ஆனால் அவங்க கையால் சாப்பிட்றது மட்டும் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு வாட்டி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாண்டோடைய முன்னாள் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் ஒரு விருந்து, ஓகேங்களா? அப்போ வந்துட்டு நம்ம அப்போதைய இந்திய ஜனாதிபதியான நம்ம ராதாகிருஷ்ணன் சேம் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கையால் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. இதே மாதிரி கேள்வி தான் அவரும் கேட்டிருக்காரு. அதாவது இது எப்படி சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம ராதாகிருஷ்ணன் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையால் சாப்பிட்றது வந்து ரொம்பவே வந்து சுகாதாரமானது தான். அண்ட் மோர் ஓவர் இது என்னோட கை, என்னோடது மட்டும்தான், நான் மட்டும்தான் சாப்பிட முடியும். ஆனால் நீங்கள் பயன்படுத்துகிற கரண்டியோ யார் வேணும்னாலும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னை கேட்டால் எனக்கு வந்துட்டு அதுதான் இப்போ ஞாபகம் வருது. அண்ட் நீங்கள் இந்த செயலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.